Hello guys, welcome to Dexter Academy YouTube channel. So TNPSC Group 4 notification வந்து Dexter Academyல இது நம்மளோட ஃபர்ஸ்ட் கிளாஸ். நம்ம வந்து ரெகுலரா இனிமேல் இதுல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெகுலரா தொடர்ந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் நம்ம புதுசா தெரிஞ்சுக்க போறோம். சரியா? அதிசயமா நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, கிளிக் பண்ணி எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் ஜாயின் பண்ணட்டும், அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் என்ன மேனர்ல போகுது அப்படின்றத நான் சொல்றேன். Side by side Examsdaily தமிழ்ல உங்களுக்கு வந்து மேக்ஸ் கிளாஸஸ் ஆல்சோ போயிட்டு இருக்கு. ஸோ 6ல இருந்து அது ஸ்டார்ட் ஆயிருக்கு. மேபி நம்ம வேணா ஒன்று பண்ணலாம், 6:30க்கு இனிமேல் இந்த கிளாஸ் வச்சுக்கலாம். சரியா? ஏன்னா ரூம் இஷ்யூஸ் வேணா இருக்கு. 6:30க்கு வேணுமேல் வேணா வச்சுக்கலாம். ஓகேங்களா? Okay, good evening, good evening guys. எல்லாருக்குமே குட் ஈவினிங். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க நம்ம லைவை. அதே மாதிரி டெக்ஸ்டர்ல பொறுத்த வரைக்கும் கவுண்ட் ரொம்ப முக்கியம், கவுண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே, கொஸ்டின் ஆன்சர் ஃபார்மேட்ல தான் இப்ப பார்க்க போறோம். சரியா? ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன மேனர்ல நம்ம கிளாஸ் பார்க்க போறோம்னா, நம்மளோட சிலபஸ் இருக்கு இல்லையா? சிலபஸ் பகுதி ஆர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் என்ன, சொல்லும் பொருளும், நூலும் நூலாசிரியரும், சான்றோர்களின் தொடர்பை எறிதல், நூலினுடைய சிறப்பு அப்படின்னா வரிசையா உங்களுக்கு சிலபஸ் இருக்கு இல்லையா? அந்த சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத வச்சுதான் நம்ம இப்ப கொஸ்டின் ஆன்சரா இன்னைக்கு ஒரு 35 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஈஸியா தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. 41 தானா? அவ்வளவுதானா மேக்சிமம்? காலையில வந்து 400 பேர்ல 10% கூட வரலீங்களே, 10 தான் இருக்கு. ஸோ பேலன்ஸ் வேகமா வாங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, எப்பயும் போலதான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி மோட்டிவேஷனோட, இது ரொம்ப பழைய மோட்டிவேஷன் தான். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். ஓகேங்களா? சோ ஒரு விஷயம் நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அதை தொடர்ந்து நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அந்த சரிங்களா? ஓகே. சோ ஒரு செயல் நீங்க தொடங்குறீங்கன்னா அதுல என்னைக்குமே நம்பிக்கை குறையக்கூடாது. அதே மாதிரிதான் எக்ஸாம்லயும் நீங்க ஓரளவுக்கு படிக்க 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 அந்த லிமிட் தாண்டவுமே என்னடா அது இப்படி படிக்கிறோமே அப்படின்ற மாதிரி தோணலாம். பட் அந்த தோன்ற இடத்துல அதை ஓவர் கம் பண்ணி படிக்கிறாங்க இல்லையா, அவங்கதான் லைஃப்ல ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரிதான். ஓகேங்களா? எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலுமே ஒரு விஷயம் நம்மளுக்கு போக போக வந்து திகட்ட ஆரம்பிக்கும் இல்லையா, அப்படி அந்த திகட்டக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல அதை ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு அது மேல ஆர்வம் இருக்கு அப்படின்னா அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஸ்டேஜை மூவ் ஆன் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? அதுதான் இன்னைக்கான மோட்டிவேஷன். ஃபர்ஸ்ட் டேவே இப்படி ஒரு மோட்டிவேஷன் எடுத்திருக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கு. ஓகே, ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் நம்மளோட ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. நம்ம Dexter Academy ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மொத்தமா நம்மளுக்கு 20+ பிரான்ச் இருக்கு. நீங்க உங்களுக்கு நியர்பை பிரான்ச் ஏதோ சூஸ் பண்ணி அங்க நீங்க டைரக்டா போய் ஆஃப்லைன் கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளாஸஸ் மட்டும் இல்லாம test pack, book materials, study hall அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபெசிலிட்டி நம்ம Dexter Academy ல உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாம்ஸ் ரீல்ல ஆன்லைன் கிளாஸஸ் ஆல்சோ கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் பாத்தீங்கன்னா அதே online classes, test pack, book materials எல்லாமே இப்போ ஆஃபர் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. மறக்காம கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ thank you. அடுத்ததா எக்ஸாம்ஸ் டெய்லி ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப் டவுன்லோட் பண்ணாதவங்க நீங்க டெஸ்ட் பேக் எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்ல இனிமேல் வரப்போற மார்க் டெஸ்ட் எழுதுனாலும் சரி, மார்க் கிளாஸஸ் அட்டன் பண்ணாலும் சரி, எல்லாமே நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி ஆப்ல தான் வரப்போகுது. ஸோ அதை நீங்க எக்ஸாம்ஸ் டெய்லி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பகுதி ஆல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம்ல? ஓகே, பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருள் அறிந்து பொறுத்துக. சோ கால் பண்ண வேண்டிய நம்பர் நான் இங்க உங்களுக்கு நோட் பண்ணிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி நீங்க என்கொயர் பண்ணிக்கலாம். 8940400154. One day offer also போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜாயின் பண்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஆல்சோ இருக்கு. ஓகேங்களா? ஓகே, சோ மறக்காம கால் பண்ணிடுங்க. நான் லைவ் முடிச்சோடனே உங்களோட கால்ஸ்க்கு எல்லாமே நான் ரிப்ளை பண்றேன். ஓகேங்களா? ஓகே, பொருள் அறிந்து பொறுத்துக. இது வந்து 2019 குரூப் 4ல கேட்ட ஒரு கொஸ்டின். பாருங்க, தடக்கர் அப்படின்னா என்ன அப்படின்னா பெரிய யானை அப்படின்னு அர்த்தம். தடக்குனா பெரிய யானை. அப்ப ஃபர்ஸ்ட் ஒனுக்கு என்னப்பா இருக்கு? தேர்ட் ஆப்ஷன்ல ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கு. அப்போ ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் போட்டுடலாம். தடக்கர்னா பெரிய யானை, எங்குனா கரடி, வல் உக்கிர் அப்படின்னா உக்கிர்னா நகம், வல் உக்கிர் அப்படின்னா கூர்மையான நகம். சரிங்களா? இன்கேஸ் இந்த வல் உக்கிரோட இலக்கண குறிப்பு கேக்குறாங்க, என்னப்பா எழுதணும்? இந்த வல்லுக்கிரோட இலக்கண குறிப்பு கேட்காங்க அப்படின்னா நீங்க என்ன எழுதணும்?
உரிச்சொற்றொடர், பண்பு தொகை கிடையாது. ஆல்ரெடி இதே கொஸ்டின் நான் லைவ்ல கேட்டிருக்கேன், நீங்க பண்பு தொகை தான் சொல்லியிருக்கீங்க. உரிச்சொல் தொடர், சரிங்களா? ஏன்னா உக்கிர்னா நகம், வல்லுக்கிர்னா கூர்மையான நகம், சரிங்களா? ஓகே. தெரிசனம்னா காட்சி, தரிசனம் சொல்றோம் இல்லையா, அதுதான் தெரிசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சரி. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, சொல்லுக்கேற்ற பொருளறிக. எங்க கரெக்டானது இருக்கு? வலிமைனா திண்மை, நான் அப்படின்றது தன்னை குறிப்பது, கான்னா பார், துணினா துன்பம். கரெக்டா எங்க மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேக்குறாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, சொல்லுக்கேற்ற பொருளறிக. ஓகேங்களா? ஓகே. சோ வலிமை அப்படின்னா திண்மை, கரெக்ட். ஓகேங்களா? வலிமைனா திண்மை, கரெக்ட். இந்த தன்னை குறிப்பது நான் இருக்கு இல்லையா, அது கிடையாது. நான் அப்படின்னு ரன்னகரம் வந்தாதான் தன்னை குறிப்பது. கான் அப்படின்றது பார்னு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த ரன்னகரம் வரக்கூடிய கானுக்கு என்ன அர்த்தம்னா காடு அப்படின்னு அர்த்தம், சரியா? இந்த பார்னா தன்னகரம் வரணும். ஓகே, தன்னகரம் அப்படின்னா என்னது? மூணு சுழி நா வரணும், அதுதான் பார் அப்படின்னு அர்த்தம். இந்த துணின்றது என்னப்பா? ஜஸ்ட் ஒரு ஆடை, ஏதோ ஒரு துணி. இந்த துன்பத்துக்கு துணின்னு எதை சொல்லுவோம்னா ரன்னகரம் வந்தாதான் அதை என்னன்னு சொல்லுவோம், துணி மீன்ஸ் துன்பம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நிறைய வரும், நோட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து இதுவுமே 2019ல கேட்ட ஒரு குரூப் 4 கொஸ்டின், சொல்லும் பொருளும்ல இருந்து பாருங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தங்கை தோன் உண்டாக செய்வான் வினை. என்ன அர்த்தம் இதுக்கு? குன்றின் மேல ஏறி நீ வந்து உன் கையில எக்ஸ்ட்ரா எங்கேயுமே கடன் வாங்காம, மத்தவங்க சப்போர்ட் இல்லாம, ஓ சப்போர்ட்ட உன்னோட கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு நீ ஒரு தொழில் தொடங்குற அப்படின்னா அந்த தொழில், ஓகேங்களா, அந்த தொழில் எப்படி இருக்குமா உங்களுக்கு? என்னைக்குமே ஒரு குன்று மேல உட்காந்து யானை போற பாக்குற மாதிரிதான் சேஃபா இருக்கும். பக்கத்துல நின்று பார்த்தோம்னா நம்ம அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ இதே இது மேல நின்று பார்த்தோம்னா நம்ம சேஃபா இருக்கலாம். அதே மாதிரிதான் உன்னோட கைப்பொருளை வச்சு நீ வேலை பார்த்தனா நீ என்னைக்குமே சேஃபா இருப்ப அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. இவ்வடிகள்ல கை தொன்று என்பதனுடைய பொருள் பாருங்களேன். இது சொல்லும் பொருளும் தான், ஒன்லைன்ல நம்ம படிக்கிற விஷயம் தான். அதை எப்படி உள்ள உள்ள கேக்குறாங்கன்னு பாருங்க, சரிங்களா? அப்ப என்னப்பா இந்த உங்களுக்கு இதுக்கு ஆன்சரே தெரியலனாலும் இதோட பொருள் தெரிஞ்சா என்ன பண்ணிடலாம், ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். கைப்பொருள், கை தொன்றுனா என்னோட கைப்பொருள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் துகிர் என்பதன் பொருள் என்ன? துகிர் என்பதன் பொருள் என்னன்னு கேக்குறாங்க.
பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய. பொண்ணுனா தங்கம், துகிர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பவளம். ஓகேங்களா? பொன், பவளம், முத்து, மாணிக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வரும். துகிர் அப்படின்னா பவளம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். இது எந்த இயர்ல? 2018 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. சோ அதுக்கப்புறமாவும் நிறைய டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ்ல பவளம், துகிர் அப்படின்றது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம். சோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த கேள்வி, வித்தொடு சென்று வட்டி, வித்தொடு சென்ற வட்டி இத்தொடர் நற்றிணை வரை. சோ இங்க பாருங்களேன், இதுலயே நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வித்தொடு சென்ற வட்டி அப்படின்றது எந்த நூல்ல இருந்து வருது அப்படின்னா நற்றிணை அப்படின்ற நூல்ல இருந்து கேக்குறாங்க. சோ அப்ப இங்க ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு கிடைச்சிருது, சரியா? என்று நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? இது 2018 குரூப் 4ஓட ஒரு கொஸ்டின். வட்டி, இதுல இருந்து நம்ம ரெண்டு பொருள் பார்க்கலாம். ஒண்ணு என்னன்னா வித்து, இன்னொன்னு என்னன்னா வட்டி. வட்டினா என்னப்பா? வட்டினா பனையோலை பெட்டி. பனையோலை பெட்டியை தான் இந்த நற்றிணை பாடல்ல வட்டி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. வித்து மீன்ஸ் என்னது? வித்துனா என்னது? வித்துனா என்னது? வித்துனா விதை. இதெல்லாம் பேசிக் தான், சரியா? சொல்லும் பொருள்ன்றது உங்களுக்கு அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஆலாம இருக்காது, ஓகேங்களா? அதே மாதிரி இப்ப சிலப்பதிகாரத்துல இருந்து போன வட்டம் என்ன கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாசவர். போன வட்டம் குரூப் 4 எக்ஸாமுக்கு போற முன்னாடி இந்த பாசவர் நோட் பண்ணிருக்கோங்க, இது கேட்பாங்க அப்படின்னு எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னோம். அது எக்ஸாமுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம 500 கொஸ்டின் தமிழ் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அப்ப நான் சொன்னேன் இந்த பாசவர் நோட் பண்ணிக்கோங்கன்னு. அதே கொஸ்டின் வந்து நம்மளுக்கு பேப்பர்ல இருந்துச்சு. பாசவர்னா யாருப்பா? வெற்றிலை வைக்கிறவங்க. சோ இந்த பாசவர், காருக்கர், சாலியர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில கேட்டகரி வருவாங்க. அவங்களையும் நம்ம அந்த சிலப்பதிகாரம் ரிலேட்டடா படிச்சு வச்சுக்கணும். பாசவர் அப்படின்னா யாரு? வெற்றிலை விற்கிறவங்க. அடுத்து சொல்லோடு பொறுத்துக. மோஸ்ட்லி உங்களுக்கு சொல்லும் பொருளும் அப்படின்றது இந்த மாதிரி மேத்ஸ் த ஃபாலோயிங்கா வரதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? சரி, நோட் பண்ணிக்கோங்க. வனப்பு அப்படின்னா என்னப்பா? வனப்புனா அழகு. டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வனம், வனப்பு சம்திங் ஏதோ காடு தான் மீன்ஸ் வனம் அப்படின்னாலும் காடு தானே. சோ வனப்புனா அழகு. டக்குன்னு பாக்குறவங்க, நான் எல்லாரையுமே சொல்லல, டக்குன்னு பாக்குறவங்க வனப்பு மீன்ஸ் காடு போட நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்படி பண்ணக்கூடாது. வனப்புனா என்னது? அழகு, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான். ஓகேங்களா? இப்ப 4 ஒரே ஒரு இடத்துலதான் இருக்குங்க. ரொம்பவே நம்மள யோசிக்கலாம் வைக்கலப்பா. ஒரு ஆன்சர் தெரிஞ்சாலே நீ ஈஸியா எல்லாத்தையுமே எழுதிடலாம். அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்னோட ஆன்சர் கண்டிப்பா என்ன? 4 1 2 3. குரூப் 4 2018. அப்ப பாருங்களேன், 2019ல ஒரு 3 கொஸ்டின் சொல்லும் பொருளும், 18ல ஒரு 3 கொஸ்டின். அப்ப சாலிடா 3 கொஸ்டின்ஸ் வருது சொல்லும் பொருளும் பேஸ் பண்ணி, கரெக்ட்டுங்களா? சோ அப்ப இந்த 3 கொஸ்டின்ஸை நம்ம ஈஸியா அட்டன் பண்ணணும். ஓகே, அடவினா என்னன்னா, அடவினா காடு அப்படின்னு அர்த்தம். அடவினா காடு. காடுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு, அதுல ஒண்ணுதான் அடவி அப்படின்றது. மருங்குனா பக்கத்துல, மருங்குனா பக்கத்துல. மதுரம்னா இனிமை, மதுரம், மதுர கவி அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, இனிமையாக பாடக்கூடியவர்கள். மதுரம் அப்படின்னாலே என்னப்பா? இனிமை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154. ஓகே, அடுத்து பாருங்க, சிலப்பதிகார வடிகள் கொடுத்திருக்காங்க. என்கார் சிலம்பு மணியுடைய அரியே அப்படின்னு. இவ்வடிகள் மணி என்பது எதை குறிக்கிறது? மணி என்பது எதை குறிக்கிறது? என்கார் சிலம்பு மணியுடைய அரியே. யாருடைய சிலம்புப்பா மணி? Very good. என்னப்பா? மாணிக்கங்கள். ஓகேங்களா? யாருடைய சிலம்புகள்ல மாணிக்க பரல்கள் இருக்கும், யாருடைய சிலம்புல முத்து பரல்கள் இருக்கும்? போடுங்க பாக்கலாம். கோப்பெருந்தேவி என்ன பரல், கண்ணகி என்ன பரல்? போடுங்க, இது ரொம்ப முக்கியமானது. நான் பேர் போட சொல்லல, நான் என்ன கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் கோப்பெருந்தேவியினுடைய சிலம்பு என்ன, கண்ணகியினுடைய சிலம்புல என்ன இருக்கும் அப்படின்றது. கண்ணகி முத்து, கோப்பெருந்தேவி மாணிக்கமா? கரெக்டா போடுங்க. கண்ணகி மாணிக்கம், கோப்பெருந்தேவி முத்து. ஓகேப்பா, சூப்பர். சரியா? நெக்ஸ்ட், கடிகை என்பதன் பொருள். இந்த நான்மணி கடிகை அப்படின்லாம் பாக்குறோம் இல்லையா? கடிகை, நான்மணி கடிகை, இது எப்படி பிரிப்பீங்க? 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. இதுக்கு என்ன அர்த்தம்ப்பா? கடிகை அப்படின்னா ஆபரணம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு, அணிகலன். சரியா? துண்டு அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்கு. அப்போ 4 மணிகளால் ஆன ஆபரணம். எனது என்னென்ன மணிகள்னு பாத்தீங்கன்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். சரியா? நம்ம நான்மணி கடிகை இருக்கு இல்லையா, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் இந்த 4 மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன் எப்படி நமக்கு அழகை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த நான்மணி கடிகையில சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு என்ன இருக்கும், ஒரு அழகு பொருத்தி கொடுக்கும், நம்ம வாழ்க்கையை அழகுபடுத்தும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சரியா? யார் எழுதியிருப்பாங்க நான்மணி கடிகையினுடைய ஆசிரியர் சொல்லுங்க? அணிகலன். கடிகை என்பதனுடைய பொருள் என்னது? அணிகலன். ஓகேங்களா? இதே கடுகம் அப்படின்னா என்னப்பா? திரிகடுகம்ல வரக்கூடிய அந்த கடுகம் என்பதன் பொருள் என்ன? கடிகைனா சொல்லிட்டீங்க விளம்பி நாகனார். Very good. கடிகைனா சொல்லிட்டீங்க ஆபரணம், அணிகலன். கடுகம் அப்படின்னா வெரி குட். இந்த இப்ப நான்மணி கடிகையில வரக்கூடிய கடிகைனா ஆபரணம். திரிகடுகம்ல வரக்கூடிய கடுகம் அப்படின்னா காரம். அதுல திரி அப்படின்னா என்னன்னா வெரி குட்.
ஓகே, அதுல திரி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்று காரமான மருந்துகள். சுக்கு, மிளகு, திப்பிலி மூணுமே காரமா இருக்கும். சரியா? அதனாலதான் அது பேரு திரிகடுகம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஓகே, வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு இப்ப 7:30 இந்த லைவ் முடிச்சுட்டு 7:30க்கு எனக்கு இருக்கு கிளாஸ். சரியா? ஆன்லைன் கிளாஸ் 7:30 பேட்ச் யார் யார் இருக்கீங்களோ 7:30 to 9 அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. செரு என்பதன் பொருள். செரு என்பதன் பொருள். செருக்கு, சேறு, சோறு, வயல். செருனா என்னப்பா? செரு என்பதன் பொருள் என்ன? செரு என்பதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வயல். சரியா? இதே இது செரு அப்படின்னா செருக்கு அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அதே மாதிரி மீன்ஸ் செரு அப்படின்னா போர் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. சமர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சமர் அப்படின்னாலுமே நம்மளுக்கு போர் அப்படின்ற ஒரு பொருளை தரும். சரியா? செருனா வயல். அதே மாதிரி இந்த கொஸ்டின் அப்புறமா வருது, நோட் பண்ணிக்கோங்க. சரியா? வயல். செருனா என்னது? வயல். இந்த செருனா போர். ஓகேங்களா? பொருத்துக. சிந்தை, நவ்வி, முகில், புனல். இது ஈஸி தானே? இந்த கொஸ்டின் ஈஸி தானே? அமர்நாவா எப்படித்தானோ. சரியா? சந்தேகங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. Very good. சரியா? சரி, சிந்தைனா என்னப்பா? சிந்தைனா என்னோட மனம், எண்ணம். சரியா? அப்ப 3. அப்ப ஒரு இது வந்து குரூப் 4 2016ஓட கொஸ்டின். சோ 3. ஓகேங்களா? அடுத்து நவ்வின்னு பாத்தீங்கன்னா, நவ்வினா என்னன்னா மான். மானோட பெயர் தான் இலக்கியங்கள்ல நவ்வி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி மானுக்கு மறை அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. சரிங்களா? மறை அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. இதே இந்த மறைன்னு என்னப்பா? இதே அந்த மறை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த ரை மீன்ஸ் வல்லின ரகரம் வருது இல்லையா? அந்த வல்லின ரகரம் வந்துச்சுன்னா அதுக்கோட மறை என்னன்னு பாத்தீங்கன்னா நான் மறை, வேதம்னு சொல்றோம் இல்லையா? வேதம், நூல், அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, 1 மினிட் மட்டும் வெயிட் பண்ணுங்க. ஓகே, சோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இருக்கும். மறைனா வேதம், அந்த மறைனா மான். ஓகேங்களா? அந்த வல்லின ரகரம், இடையின ரகரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம பாத்துக்கணும். ஓகே, வெயிட் பண்ணுங்க, தொடர்ந்து பார்க்கலாம்.
1 minute. Okay சரியா? சோ கொஞ்சம் வேகமா பார்க்கலாம். ஓகே மேடம், மேக்ஸ் கிளாஸ் போயிட்டு உங்க லைவ் எனக்கு கட்டாம விட்டுருச்சு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேக்ஸ் கிளாஸ் பாருங்க, நோ இஷ்யூஸ். சரிங்களா? ஓகே, வெயிட் பண்ணுங்க, யாரும் லீவ் ஆகாதீங்க. ஒன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் இருங்க. ஏன்னா இதெல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயரா உங்களுக்கு டாபிக் வைஸா பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகேங்களா? ஓகே, சோ இது நம்ம பார்த்தாச்சு. சரியா? சிந்தைனா என்ன? எண்ணம். நவ்வினா மான், முகில்னா மேகம், புனல் அப்படின்னா நீர் அப்படின்னு அர்த்தம். இன்கேஸ் தனியா கேட்டா கூட எழுத தெரியணும். புனல்னா நீர். அப்ப என்னோட ஆன்சர் என்னப்பா? 3 4 2 1. அடுத்த கேள்வி, வாரணம், பவ்வம், பறவை, புணரி ஆகியவை என்பதன் பொருள். வாரணம், பவ்வம், பறவை, புணரி. வாரணம் அப்படின்னா கடல். சரிங்களா? வாரணம், பவ்வம், பறவை, புணரி இது எல்லாமே எதை குறிக்குது? கடலை குறிக்குது. அதே மாதிரி வாரணம் அப்படின்றது ஒரு விலங்கையும் குறிக்கும். அது என்னன்றதை நம்ம கடைசியா பார்ப்போம். சரிங்களா? கடல். ஓகேங்களா? கடல் தான். ஓகே, பறவை அப்படின்றது இருக்குல்ல, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காரண பெயர் இடுகுறி பெயர்னு சொல்றோம்ல, அதுல இந்த பறவை அப்படின்றது காரண பெயரா இடுகுறி பெயராப்பா? காரண பெயர் இடுகுறி பெயர்னு ஒரு கேட்டகரி நம்ம பார்த்திருக்கோம். அதுல இந்த பறவை அப்படின்றது காரண பெயரா இடுகுறி பெயரா? ஆன்சர் காரண பெயர். ஏன்? பறந்து விரிந்த கடல், அதனாலதான். ஓகேங்களா? நல்லா பறந்து விரிஞ்சிருக்கும், அதனாலதான் அது பேர் பறவை. இன்கேஸ் பறவை வந்து இடுகுறி பெயரா காரண பெயரான்னு கேக்குறாங்கன்னா பறவை அப்படின்றது காரண பெயர். ரெண்டு பறவையுமே நீங்க வந்து பறவை மீன்ஸ் பேர்டு கொடுத்தாலும் சரி, கடல் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு என்னது ரெண்டுமே காரண பெயர் தான். ஓகே, அடுத்து பாருங்க, மடங்கள். மடங்கள் என்பன்ற சொல்லின் பொருள் என்ன? 2016 24 கொஸ்டின். மடங்கள் அப்படின்னா என்ன? மடக்குதல், மடங்குதல், புலி, சிங்கம். மடங்கள் அப்படின்னா எதப்பா குறிக்கும்? Very good. என்னப்பா மடங்கள் அப்படின்னா சிங்கத்தை குறிக்கும். சிங்கம் அப்படின்றதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, பழனம் என்பதன் பொருள். அல்லர் பழனத்து அப்படின்னு வரும். சரியா? அல்லர் பழனம் அப்படின்னு வரும். சரியா? பழனம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் பழனம் அப்படின்னா என்ன? இரவுங்களா?
பழனம் மீன்ஸ் வயல். ஓகேவா? பழனம்னா என்னன்னா வயல். அல்லற் பழனம்னா சேருமிக்க வயல். நல்லா சேருமிக்க வயல். சேருன்னு சொல்றோம்ல, சேருமிக்க வயல், அதுதான் வந்து பழனம் அப்படின்னு, அல்லற் பழனம் அப்படின்னா. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுவே 10 பக்கத்துக்கு இருக்கு. ஓ my God, என்னப்பா இன்னைக்கு டே எப்படி போகுது? வெயிட் பண்ணுங்கப்பா, சாரி. இடப்பெயர்னும் சொல்லலாம்ப்பா, நோ இஷ்யூஸ். இடப்பெயர்னும் என்ன பண்ணலாம், நம்ம சொல்லலாம். அடுத்து மடங்கள்னா சிங்கம், பழனம்னா வயல். அங்காப்பு என்பதன் பொருள் என்ன? அங்காப்பு, அங்காப்பு என்பதன் பொருள் என்னன்னு கேக்குறாங்க. அங்காப்புனா என்னப்பா? வாயை திறத்தல். அங்காப்பு அப்படின்னா என்னன்னா வாயை திறத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க, யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். யாப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா யாப்புனா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். யாப்புனா கட்டுதல். நான் சொல்லியிருக்கேனா, எப்படி ஒரு வீடு கட்டுறோமோ அதே மாதிரி ஒரு கவிதையை கட்டுறதுக்கான ப்ராசஸ் தான் என்னது? யாப்பு. யாப்புல எத்தனை உறுப்புகள் இருக்கு? யாப்பு இலக்கணத்துக்கு கீழே எத்தனை உறுப்புகள் வரும்? எத்தனை வரும்? யாப்பு இலக்கணத்துக்கு கீழே 6 உறுப்புகள் வரும். சரிங்களா? எழுத்து, அசை, சீர், அடி, தழை, தொடை அப்படின்னு 6 உறுப்புகள் வரும். ஓகே, நெக்ஸ்ட் கண்ணகி என்னும் சொல்லின் பொருள். 2014 Group 4 question. Kannagi என்னும் சொல்லின் பொருள் என்ன? கண்ணகி என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்களால் நகுபவள். நகுதல் அப்படின்னா என்னப்பா? சிரித்தல். நகுதல்னா என்னது? சிரித்தல். கண்களாலேயே சிரிக்கக்கூடியவள், கண்களாலேயே சிரிக்கக்கூடியவள் அவள் தான் கண்ணகி, கண்களால் நகுபவள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்டது. சதகம், சதகம்னா எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா சதகம்னா 100 பாடல்கள் கொண்டது. சரியா?
சதகம்னா 100 பாடல்கள். இதே பதிகம் அப்படின்னு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதிகம்னா 10 பாடல்களை கொண்டது. சரியா? சதகம்னா 100, பதிகம்னா 10. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் சொல். இந்த வெற்பு, சிலம்பு, பொறுப்பு இது எல்லாமே வந்து எதை குறிக்கும்னா மலையை குறிக்கும். மலைக்கான வேறு பெயர்கள் தான் இது எல்லாமே. நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம பாக்குறது சொல்லும் பொருளும் இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரிதான் உங்களுக்கு கொஸ்டின் வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ 20யோட இன்னைக்கு நம்மளுக்கு போதும். ஏன்னா நான் 35 எடுத்துட்டு வந்தேன், கொஞ்சம் போர்டு இஷ்யூவா இருக்கு. இன்னைக்கு 20யோட போதும். நாளைக்கு இருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. இதில் மகடுவு என்பது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது தொல்காப்பியத்துல வரக்கூடிய பாடல் வரிகள். இதை கேட்கிறாங்க அடிக்கடி, எந்த நூல்ல இருந்து முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்ற வார்த்தை எடுக்கப்படுதுன்னா தொல்காப்பியத்துல இருந்து. மகடுவு அப்படின்னா பெண்களை குறிக்கும். இதே அகடுவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுவு அப்படின்னா ஆண்களை குறிக்கும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. பெண். பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. விசும்புனா வானம், மறுப்புனா தந்தம், கனல்னா நெருப்பு, களிரினா யானை. 2 1 4 3, 2 1 4 3. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அங்காப்பு, அகைன் ரிப்பீட்டட். வாயை பிளத்தல். வாயை பிளத்தல் அப்படின்னா அங்காப்பு. அடுத்து சரி, ஓகே, இந்த கொஸ்டினுக்கு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணிருங்க. சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ 22 கொஸ்டினோட முடிச்சுக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சின்ன செஷனா தான் இது இருந்துச்சு. 22 கொஸ்டின் நம்ம பார்த்திருக்கோம். அகைன் நம்ம நாளைக்கு வந்து அடுத்த டாபிக் பார்க்கலாம். அடுத்த டாபிக் பாத்தீங்கன்னா நூலும் நூலாசிரியரும் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அது உங்களுக்கு ஷெடியூல்ல மென்ஷன் பண்ணியிருக்காது. நாளைல இருந்து 6:30க்கே வேணும்னாலும் நம்ம லைவ் ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களாப்பா? ஏன்னா 6க்கு கொஞ்சம் பிஸியா இருக்கு இந்த இடம். ஸோ அதனால 6:30க்கு வேண்டுனாலும் நம்ம ஆரம்பிச்சிடலாம். Okay okay, thank you, thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி டைமிங்ல லைவ் இருக்கு அப்படின்றத. ஓகேங்களா? Okay, thank you. So ரெகுலரா அட்டன் பண்ணுங்க, ரெகுலரா கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஓகே, சரிப்பா, thank you. So 7:30 online class வந்துருங்க. ஓகேங்களா? 7:30க்கு 7:30 பேட்ச்ல இருக்கவங்களுக்கான ஆன்லைன் கிளாஸ் மிஸ் பண்ணாம வந்துருங்க. ஓகே, தேங்க்யூப்பா, thank you so much. நீங்களும் ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 8940400154 கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, தேங்க்யூப்பா, thank you so much.
ஸோ சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.